கீ ரைஸ் எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. கீ ரைஸுக்கு இதில் ஒரு டம்ளர் அரிசி போட்டிருக்கோம். நல்லா 3 கழுவு கழுவி வச்சுருக்கோம். நல்லா 1.5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ரைஸுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கோங்க. இது வந்து ராம்ஸ் நெய் வந்து மன்னார்குடி பந்தலாடியில் இருக்குது, அங்கே வாங்கிட்டு வருவோம். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ நாலு சின்ன சைஸில் வெங்காயம் மீடியம் சைஸு, ஒரு பிடிச்ச மல்லி புதினா, 2 தக்காளி சின்னதாக போட்டிருக்கேன், 3 பச்சை மிளகாய். இது பிரியாணி இலை வந்து ரொம்ப இலைன்னு சொல்லுவாங்க. தாளிக்கிறதுக்கு பட்டை கிராம்பு, ஒரு தேங்காய் மூடி பால் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான். இதை வச்சு எப்படி ரைஸ் செய்யணும்னு வாங்க பார்ப்போம். இப்போ ரைஸ் செய்யறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிக்குவோம். நான் எண்ணெய் கூட நெய் சேர்த்துக்குவோம். நெய் தானே வாசம், கொஞ்சம் அப்புறமா லேட்டாகவும் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். வச்சு பட்டை கிராம்பு போட்டுக்குவோம். வெங்காயம் சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். சூப்பராக இருக்கும் வாசம். வாவ், பா நெய் வாசம் தூக்குது. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ 2 பச்சை மிளகா காரத்துக்கு ஒரு பிரியாணி இலை போட்டிருக்கோம். தக்காளி 2 சேர்த்துக்குவோம். 2 தான் சும்மா தக்காளி. நல்லா நல்லா இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் நல்லா கோபுரம் மாதிரி போடுவோம். இன்னும் கொஞ்சம் போடுவோம், போதும். ஏன்னா தயிர் ஒரு கப் சேர்த்துக்குவோம், அரை கப்பு தயிர் சேர்த்துக்குவோம். அரிசியை சேர்த்துக்குவோம். அரிசியும் தண்ணி கம்மியாக தான் வச்சுருக்குறோம். ஏன்னா ஒரு கொதி வந்தோன்னா தேங்காய் பால் சேர்க்கணும், அதனால் தண்ணி கம்மியாக தான் வச்சுருக்கோம். பாருங்கள், ஒரு கொதி வந்தோன்னா தேங்காய் பால் சேர்த்துக்குவோம். அந்த நேரத்தில் உப்பு சேர்த்துக்குவோம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோமா, அளவு சேர்த்துக்குவோம். மல்லித்தழை புதினா அதோட சேர்த்துக்குவோம். பாருங்கள், இன்னும் ஒரு கொதி வந்தால் ரெடியாயிரும் பாருங்க. நெய் கீ ரைஸ் பாருங்கள், சூப்பராக சாதமும் தண்ணி ஈவனாக வந்துருச்சா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இன்னும் கொஞ்சோண்டு நெய் சேர்த்து தம் போட்டுற வேண்டியதான். இப்போ வெந்நீர் இருக்குது, தூக்கி வச்சிட்டோம்னா ஒரு 5 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம் கழித்து தம் பிரித்தோம்னா சூப்பரான கீ ரைஸ் ரெடி. தம்லேருந்து சாப்பாடை எடுத்துருவோம், தம் பிரிச்சுருவோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக இருக்குது. வாவ், சூப்பராக இருக்கா பாருங்க, பொல பொலன்னு இருக்கு பாருங்க. கீ ரைஸ் ரெடி ஆகிட்டு பாருங்க. சூப்பரான கீ ரைஸ் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எல்லாம் கீ ரைஸ் சாப்பிட்டு போகலாம்.